நடராஜனுக்கு இருக்கும் கடைசி வாய்ப்பு... இவரை தூக்கிட்டு நடராஜனை சேர்க்க வேண்டும்...என்ன செய்ய போகிறது பிசிசிஐ? டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்னும் ஒரு மாதத்தில் தொடங்குகிறது. ஜூன் இரண்டாம் தேதி தொடங்கும் இந்த தொடரில் இந்தியா தனது முதல் போட்டியை ஜூன் ஐந்தாம் தேதி அயர்லாந்துக்கு எதிராக விளையாடுகிறது. இருபது அணிகள் பங்கேற்கும் இந்த மெகா கிரிக்கெட் திருவிழாவில் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து போட்டிகள் நடக்க உள்ளன. இந்த தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட அணியை பிசிசிஐ இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக இருக்கும் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர மூன்றாவது வீரராக களமிறங்க விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், நான்காவது வரிசைக்கு சூரியகுமார் யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். விக்கெட் கீப்பர்களாக ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இஷான் கிஷன், கே எல் ராகுல், சுப்மன் கில், ரிங்கு சிங், திலக் வர்மா, ருத்ராஜ் மற்றும் நடராஜன் ஆகியோர் இல்லாதது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்ட அந்த வினாடியே இந்தியா முழுவதும் அது குறித்த விவாதங்கள் தொடங்கிவிட்டன. இந்திய அணி அறிவிக்கப்பட்ட போது நடராஜன் சன்ரைசர்ஸ் அணிக்காக ஏழு போட்டிகளில் ஆடி பதிமூன்று விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அவர் ஓவருக்கு சராசரியாக ஒன்பது ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே நேரத்தில் உலகக்கோப்பைக்கான அணியில் தேர்வாகியுள்ள முகமது சிராஜ் ஒன்பது போட்டிகளில் ஆறு விக்கெட்டுகளை மட்டுமே கைப்பற்றியுள்ளார். ஓவருக்கு சராசரியாக ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரன்களை அவர் விட்டுக் கொடுத்துள்ளார். அணியில் தேர்வாகியுள்ள மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான அர்ஷ்தீப் சிங் ஒன்பது போட்டிகளில் பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவரது எக்கனாமி ரேட் ஒன்பது புள்ளி ஆறு எட்டு. ஜஸ்பிரீத் பும்ரா மட்டுமே நடராஜனை விட சிறப்பாக செயல்பட்ட பந்து வீச்சாளர் என்று ஐபிஎல் புள்ளி விபரம் கூறியது. அவர் பத்து போட்டிகளில் பதினான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலம் தனது ஒட்டுமொத்த விக்கெட் எண்ணிக்கையை பதினைந்தாக உயர்த்தி கொண்டுள்ள நடராஜன் அதிக விக்கெட் வீழ்த்திய பந்து வீச்சாளருக்கான நீல தொப்பியை வசப்படுத்தியுள்ளார். நடப்பு ஐபிஎல்லில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்படும் நடராஜனுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காதது அதிர்ச்சி அளிப்பதாகவே ரசிகர்கள் ஆதங்கப்பட்டனர். கிரிக்கெட் வர்ணனையாளர்கள், நிபுணர்கள், ரசிகர்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டு அமைச்சர் ஒருவருமே இதற்கு நேரடியாக கருத்து பகிர்ந்தார். சன்ரைசர்ஸ் அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் பேசும்போது நடராஜன் யார்க்கர் சூப்பராக வீசுவதாக பாராட்டியுள்ளார். அவரை இருபது ஓவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் சேர்க்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மே பதினைந்தாம் தேதி வரை இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் அணியில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய ஐசிசி அனுமதி அளித்திருக்கிறது. அதனால் இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா மனது வைத்தால் அர்ஷ்தீப் சிங்கிற்கு பதிலாக நடராஜனை இருபது ஓவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் சேர்க்கலாம் என தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் திறமை இருந்தும் நல்ல ஃபார்மில் நடராஜனை இந்திய அணியில் சேர்க்காதது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்துள்ள நிலையில் மோசமாக ஃபார்மில் இருக்கும் அர்ஷ்தீப் சிங்கிற்கு பதிலாக நடராஜனை இருபது ஓவர் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் சேர்ப்பது குறித்து பிசிசிஐ பரிசீலனை செய்தால் தமிழக வீரர் நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.